ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இந்த யூ நம்ம யூடியூப் சேனலுக்கு நான் உங்களை ஆரம்பமாக வரவேற்றுக் கொள்கிறேன். லக்சம்பர்க் நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஹையஸ்ட் பேயிங் ஜாப்ஸை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் காணப்படக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திறமையான திறமையற்ற வேலைகள் எல்லாம் இந்த கேட்டகரியில் இணைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் முதலாளியே உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி உங்களை எடுக்கக்கூடிய அமைப்பில் காணப்படுறதோட மட்டும் இல்லாமல் இலவச விசாக்கள் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. விமான டிக்கெட்டுக்கள் எல்லாம் இலவசமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் காணப்படுது. மட்டுமல்ல, அங்கே போய் தங்குறதுக்கு உங்களுக்கு இலவசமான வீடுகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இந்த விசாவை பொறுத்தவரையில் டி விசா எனப்படக்கூடிய நீண்ட காலத்துக்கு அங்கே தங்கி இருக்கக்கூடிய மாதிரியான விசா அமைப்புகள் தான் இப்போது நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் அங்கே போய் சேர் இங்கிருந்து அந்த ப்ரொசஸிங் நடத்தி பதினஞ்சு கேலண்டர் நாட்களுக்குள்ளாலேயே நீங்கள் இந்த ப்ரொசஸிங் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே போய் ஜாயின் பண்ண கொள்ளையிலுமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் மட்டுமல்ல உங்களோட குடும்ப உறுப்பினர்களையும் சேர்த்து அழைத்து கொண்டு அங்கு செட்டில் ஆவதற்குரிய ஏற்பாடுகள் அனைத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது உங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம், உங்களோட குழந்தைகளாக இருக்கலாம், அனைவருக்கும் இந்த டி விசா எனப்படக்கூடிய விசாவை எப்படி பெறுவது, எப்படி வேலைகள் தேடுவது பற்றிய முழு விவ விவரத்தை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ ஆரம்பமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயங்களை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த லக்சம்பர்க் நாட்டில் அதிகம் சம்பளத்தை பெற்றுத்தரக்கூடிய வேலைகள் என்னென்ன இருக்குதுங்கிற ஒரு லிஸ்ட் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு வேலைக்கு ஏற்ற மாதிரியான சம்பளங்கள் வழங்கப்படுது இல்லையா, அந்த மாதிரியான சம்ப எவ்வளவு சம்பளங்கள் கொடுக்கின்றார்கள்ங்கிறத பார்க்கலாம். அடுத்தது வேலை எடுக்கக்கூடிய ஏஜென்சிகள் அல்லது வேலை வாரியங்களை பற்றி பார்க்கலாம். அந்த நாட்டில் எவ்வாறு வரியை கால்குலேட் பண்ணி நம்முடைய சம்பளத்திலேருந்து எவ்வளவு வரி கழிக்கிறாங்கிறத பார்க்கலாம். மட்டுமல்ல, வெளிநாட்டு ஊழியர்களுக்கான விசாக்கள் இங்கே கொடு எப்படி பெற்றுக்கொள்வது சம்பந்தமான விடயங்களை பார்க்கிறதோடு ஒவ்வொரு விசாவுக்கும் என்னென்ன தேவைகள், என்னென்ன மாதிரியான இதுகள் நாம கொடுக்கணுங்கிறதையும் நாம பார்க்கலாம். மட்டுமல்ல, விசாக்கு எவ்வளவு செலவாகுது, விசா ப்ரொசஸ் ஆகிறதுக்கு எவ்வளவு காலம் எடுக்குது போன்ற பல அம்சங்களை நாங்கள் இப்போது பார்க்க இருக்கிறோம். அதுக்கிடையில நீங்கள் இன்னும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா கட்டாயம் லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. திறமையான வேலைகள் அப்படின்னா நண்பர்களே, ப்ரொஃபஷனல் ஒர்க்ஸை நாங்கள் குறிப்பிடுறோம். என்ன மாதிரியான ப்ரொஃபஷனல் ஒர்க்ஸ் அங்கே இருக்குது பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸை பொறுத்தவரையில் அவங்க மாதத்துக்கு பன்னெண்டாயிரத்து ஐநூறு யூரோலேருந்து இருபத்தையாயிரம் யூரோ வரைக்கும் பெற்றுக்கொள்கிறாங்க. அடுத்ததாக டாக்டர்ஸ்மார் அல்லது சர்ஜன்மார், அவங்களுக்கு மாதத்துக்கு பன்னெண்டாயிரத்து ஐநூறுலேருந்து இருபத்தையாயிரம் வரைக்குமான சம்பளங்கள் யூரோக்கள் அவங்க கொடுக்கப்படுது. பைலட் அடுத்தது ஒவ்வொரு நாட்டுடைய முக்கியமான ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வரவங்க பைலட்டுக்கு மாதம் பத்தாயிரத்தி எண்ணூறுலேருந்து பதினாறாயிரத்தி அறுநூறு யூரோக்கள் வரைக்கும் கொடுக்கப்படுது. ஜட்ஜ் நீதிபதிகளை பொறுத்தவரையில் அவங்க மாதத்துக்கு ஒன்பதாயிரத்தி நூறுலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு யூரோக்கள் வரைக்கும் அவங்க மாதாந்தம் எடுத்துக்கொள்கிறாங்க. டேட்டா சயின்டிஸ்ட் அடுத்தது ஒரு நாட்டுடைய முக்கியமான ப்ரொஃபஷனல்ஸ், அவங்க மாதத்துக்கு ஐயாயிரத்தி எண்ணூறுலேருந்து எட்டாயிரத்தி முந்நூறு யூரோக்கள் அவங்களுக்கு சம்பளமாக கிடைக்கிது. அடுத்தது சீஃப் ஃபைனான்சியல் ஆஃபீஸர், அப்படி அந்த ப்ரொஃபஷனல் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாதத்துக்கு பதினாறாயிரத்தி அறுநூறுலேருந்து இருபத்தொம்பதாயிரத்தி நூறு யூரோஸ் வரைக்கும் நீங்கள் அதிகபட்சமாக உழைச்சு கொள்ளலாம். சாஃப்ட்வேர் டெவலப்பர் அடுத்ததாக அவங்க மாதத்துக்கு ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு யூரோ எடுத்துக்கிறாங்க. அடுத்தது ஃபைனான்சியல் அனலைசிஸ்ட், அவங்கள பொறுத்தவரையில் மாதத்துக்கு ஐயாயிரத்தி எண்ணூறுலேருந்து எட்டாயிரத்தி முந்நூறு யூரோக்கள் அவங்க சம்பளமாக எடுக்கிறாங்க. ஐடி ப்ரொஜெக்ட் மேனேஜரை பொறுத்தவரையில் மாதத்துக்கு ஆறாயிரத்தி அறுநூறு யூரோலேருந்து பதினோராயிரத்தி அறுநூறு யூரோ வரைக்கும் எடுக்கிறாங்க. சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்டை பொறுத்தவரையில் ஆறாயிரத்தி இருநூறு யூரோலேருந்து பதி ஒன்பதாயிரத்தி நூறு யூரோக்கள் அவங்க சம்பளமாக எடுக்கிறாங்க. இப்படி ப்ரொஃபஷனல்ஸுக்கு அவங்க சம்பளத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அது திறமையானவர்களுக்கு. திறமையற்ற அல்லது அரை திறமையான ப்ரொஃபஷனல் இல்லாத ஒர்க் ஜாப்ஸ்களை பொறுத்தவரையில் நம்ம பார்த்தோம்னா கட்டுமான பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒர்க்கர்ஸ் அவங்களுக்கு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு யூரோக்கள்ல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளமாக கிடைக்குது. அடுத்தது கேர் கிவர்ஸ், குழந்தைகளை பராமரிக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு வந்து மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு யூரோக்கள் வரைக்கும் அவங்க உழைத்து கொள்ளலாம் மாதாந்தம். கிளீனர் சுத்தம் செய்வங்களை பொறுத்தவரையில மாதத்துக்கு இரண்டாயிரத்தி முந்நூறு யூரோக்கள்ல இருந்து மூவாயிரம் யூரோக்கள் வரைக்கும் அவங்க சம்பளமாக எடுக்கலும். டெலிவரி டிரைவரை பொறுத்தவரையில அது மாதத்துக்கு இரண்டாயிரத்தி முந்நூறு யூரோக்கள்ல இருந்து மூவாயிரம் யூரோக்கள் வரை அவங்க மாத சம்பளமாக பெறலாம். அடுத்து வேர் ஹவுஸ் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து மூவாயிரம் யூரோக்கள் வரைக்கும் அவங்களுக்கு ப்ரொஃபஷனல் இல்லாத இந்த மாதிரியான ஆட்களுக்கு சம்பளத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட அனுபவம், உங்களுக்கு இருக்கிற தகுதிகள், இதுகளெல்லாம் வந்து உங்களோட வேலை வழங்குபவரை பொறுத்து, உங்களோட தகுதி, உங்களோட குவாலிஃபிகேஷனை பொறுத்து, உங்களோட அனுபவத்தை பொறுத்து நீங்கள் உங்களோட சம்பளத்தை பேசி தீர்மானித்துக் கொள்ளுற மாதிரி இருக்கும். மட்டுமல்ல, உங்களுக்கு பிரெஞ்சோ அல்லது ஜேர்மன் அல்லது லக்சம்பர்ஸ்கி மொழிகள் தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு அதிக சம்பளத்தை பேசி எடுத்துக்கொள்ள இயலுமாக இருக்கும். மொத்தத்தில் வாழ்க்கை செலவை பொறுத்த மட்டும் லக்சம்பர்க் நாடானது ஒரு உயர்ந்த வாழ்க்கை செலவு உள்ள ஒரு நாடாக இருக்கிறதால அங்கே நாம் அதை கவனத்தில் கொண்டு நம்முடைய சம்பளத்தை பேசி தீர்மானிக்க வேண்டும். வாங்க அடுத்த பகுதிக்குள்ளே போகலாம். வேலை தளங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எந்த மாதிரியான இணையதளங்களில் நாங்கள் இந்த வேலைகள் பற்றிய தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிற ஒரு லிஸ்ட்டை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன் பாருங்க. எடம் டாட் பப்ளிக் டாட் எல்யூ எனப்படக்கூடிய இணையதளமாக இருக்கலாம், அல்லது ஜாப்ஸ் டாட் எல்யூ எனப்படக்கூடிய இணையதளம், அடுத்தது E N dot movie job dot com எனப்படக்கூடிய சர்வதேச இணையதளமாக இருக்கலாம், அல்லது இண்டீட் லக்சம்பர்க் எனப்படக்கூடிய இணையதளத்தின் மூலமாகவோ அல்லது லிங்க்டின் மூலமாக நீங்கள் அதிகமான வேலைகள் அது சம்பந்தப்பட்டு தேடிக்கொள்ளலாம்.
அது மட்டும் இல்லாத ஏனைய பல இணையதளங்களை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறேன். அவற்றை தெரிவு செய்து எல்லா இணையதளங்களிலும் வேலைகள் போடப்பட்டு கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு பொருத்தமான வேலைகளை நீங்கள் தெரிவு செய்து கொள்ள இயலும். அடுத்தது இந்த ஏஜென்சிஸ், எந்த மாதிரியான ஏஜென்சிஸ் மூலமாக நீங்கள் வேலைகளை அப்ளை பண்ணணுங்கிறத நான் அந்த அந்த லிஸ்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் ரோபர்ட் ஹாஃப்ங்கிற டாட் காம்ங்கிற இணையதளமாக இருக்கலாம், ஹேஸ் டாட் எல்யூங்கிற இணையதளமாக இருக்கலாம். இவ்வாறு பல இணை முக்கியமான இணையதளங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அவற்றை ப்ரௌஸ் பண்ணுவதன் மூலமாக நீங்கள் குறித்த வேலைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது என்ன மாதிரியான விசா அமைப்புகள் காணப்படுகின்றனங்கிறத விசாக்களை பற்றி பார்க்கலாம். முதலாவது வகை குறுகிய கால விசாக்கள். இவங்க வகை சி என அழைக்க அழைக்கிறாங்க அந்த வகையான விசாக்களை. வகை சியை பொறுத்த வகை சி வகையை பொறுத்தவரையில அங்கே தற்காலிகமாக பணிகளுக்கு போறாக்கள் அல்லது இன்டர்ன்ஷிப் அல்லது பருவகால வேலைக்கு போறாக்களுக்கு தொண்ணூறு நாட்கள் வரை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாதிரியான விசாக்கள் அவங்க வழங்குறாங்க. இந்த விசாவை எடுக்கணுமாக இருந்தால் உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கணும், அடுத்தது வேலை வாய்ப்பு சான்றிதழ் உங்கள்கிட்ட இருக்கணும், போதுமான நிதி, பயண காப்பீடு, தங்குமிட சான்றிதழ்கள் இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களை பொறுத்தவரையில ஒரு ஒரே ஒருத்தர் வந்து முதன்மை விண்ணப்பதாரரோட செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது தான் முக்கியமானது வகை டி டி விசாக்கள் எனப்படக்கூடிய நீண்ட கால விசாக்கள். இதுல நோக்கம் இதை யார் தொண்ணூறு நாட்களுக்கு மேலே தங்கி இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த விசா ப்ரொவைட் பண்றாங்க. இந்த விசாவை எடுக்கணுமாக இருந்தால் பாஸ்போர்ட் இருக்கணும், வேலை இருக்கணும், வேலை சர்டிஃபிகேட் இருக்கணும், மற்றது work permit இருக்கணும், உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் இருக்கணும், போதுமான நிதி, அடுத்தது இன்சூரன்ஸ் மற்றும் உங்களோட தங்குமிடத்துக்கான ப்ரூஃப், நீங்கள் அங்கே போய் எங்கே தங்குவீங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கணும். உங்களோட சேர்த்து மனைவி, உங்களோட குழந்தைகள், குடும்பத்தவர்களை கூட்டிக் கொள்ள கூட்டிக் கொண்டு சென்று அங்கே தங்க முடியுமாக இருக்கும். மூணாவதாக ஒரு விசா டைப் இருக்கிறது, அதுதான் இயூ ப்ளூ கார்டு என சொல்லக்கூடிய இயூ நீல அட்டை. இந்த விசாவை பொறுத்தவரையில உயர்கல்வி ஹையர் எஜுகேஷன் படிக்கிறவங்க அல்லது அதனோடு தொடர்புடைய வேலை பெற்ற திறன்கள் உள்ளவர்கள் அல்லது அறி அறிவாளிகள் கற்றவர்களுக்கான இந்த விசா வழங்கப்படுகிறது. இதை விசாவை எடுக்கணுமாக இருந்தால் செல்லுபடியான ஒரு பாஸ்போர்ட் இருக்கணும், அடுத்தது சம்பளத்தோடு உறுதி செய்யப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பு இருக்க வேண்டும், மற்றது உங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம் அவங்க பார்த்து இந்த விசாவை தருவாங்க. இந்த விசாவில் நீங்கள் முதன்மை விண்ணப்பதாரரோட இன்னும் குடும்ப உறுப்பினர்கள் செல்ல இயலுமாக இருக்கும். அவங்க அங்கே போய் வேலை விசாவுக்கு அவங்களாகவே விண்ணப்பிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். நாலாவது இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர் எனப்படக்கூடிய ஐசிடி விசா என்ன ஒரு விசா அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் இதில் பொறுத்தவரையில் தங்களுடைய நிறுவனத்துக்குள்ள லக்சம்பர்க் கிளைக்கு ஏதாவது ஒரு ஊழியர்கள் மாற்றப்பட்டால் அந்த நாட்டில் போய் ஒர்க் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த ஐசிடி விசாக்கள் கொடுக்கப்படுது. அப்படி விசாவை பெறணுமாக இருந்தால் செல்லுபடியான ஒரு பாஸ்போர்ட் இருக்கணும், அடுத்தது நம்மளோட வேலை வாய்ப்பு செய்த வரலாறு, தற்போதைய ஒப் தற்போதைய கண்ட்ராக்ட், அதோட தொடர்புடைய பகுதிகள் எல்லாம் அவங்க கேட்பாங்க. இந்த குடும்ப யாரு சொல்லலாம் செல்லலாம்னா முதன்மை விண்ணப்பதாரரோட குடும்ப உறுப்பினர்கள் அந்த நாட்டுக்கு சென்று தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்த்து கொண்டிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க.
வேலை தேடுபவர்கள் விசாவை பொறுத்தவரையில இது ஐந்தாவது கேட்டகரியாக நாம பார்க்கிறோம். யாராவது அங்க போய் வேலை செய்ய வேண்டும் என்று எண்ணுபவர்கள் தற்காலிகமாக மூணு தொடக்கம் ஆறு மாதங்கள் வரை அங்கு சென்று வேலை தேடி தங்களுடைய விசாவை நீட்டிக்கொள்ளலுமாக இருக்கும். இப்படியான விசா எடுக்கணுமாக இருந்தால் உங்களோட கையில பாஸ்போர்ட் இருக்கணும். உங்க நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிதி தரக்கூடிய நிதி மூலம் ஒன்று இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட உடல்நல காப்பீடு, அங்கே தங்கு எங்கே போய் நீங்கள் தங்குவீங்கிறதுக்கான ப்ரூஃப் எல்லாம் இருக்கணும். நீங்கள் முதன்மை விண்ணப்பதாரரை சார்ந்திருப்பவர்கள் தான் வேலை தேடுபவர்கள். இவங்களெல்லாம் வந்து அவங்களோட செல்ல முடியாதுங்கிறத நாம இந்த வேலை தேடும் விசாவில் நாம கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றா வேலை தேடுபவர் மட்டும்தான் அங்கே போனதுக்கு பிறகு அவர் வேலையை எடுத்ததுக்கு பிறகு வேணுமெண்டா குடும்ப உறுப்பினர்களை பின்னால் அழைத்து கொள்ள இயலுமாக இருக்கும். அடுத்தது ஒரு விசாவை எடுக்கணுமாக இருந்தால் எவ்வளவு செலவாகுதுங்கிற டீட்டெயில்ஸை நாம் இப்போது பார்க்கலாம். குறுகிய குறுகிய கால விசா எனப்படக்கூடிய வகை சியை பொறுத்தவரையில் இதுக்கு வந்து அவங்க நிலையான ஷெங்கன் விசா கட்டணம் எனப்படக்கூடிய ஒரு கட்டணத்தை அறவிடுறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட எண்பது ஈரோக்கள் மட்டுமே. ஆறு வயது குழந்தைகளுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த செல்லு கட்டணம் வராது, ஃப்ரீயாக அவங்க கொடுக்குறாங்க. மற்றது நீண்ட காலம் தங்கக்கூடிய அந்த டி விசாக்கள் என்று சொல்கிறோமே, அந்த விசாவை பொறுத்தவரையில் அது நூறு ஈரோக்கள் அந்த விசாவுக்கு கட்ட வேண்டி வரும். ஏனைய விசாக்கள், அதாவது இயூ ப்ளூ கார்டாக இருக்கலாம் அல்லது ஐசிடி விசாவாக இருக்கலாம். இது வந்து கட்டணம் வந்து அதன் நிலைமைக்கு ஏற்ற மாதிரி விசாக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அடுத்ததாக நாங்கள் வேறு என்ன மாதிரியான செலவுகள் லக்சம்பர்க் நாட்டுக்கு போகிறதாக இருந்தால் ஏற்படும் என்கிறத நாம் இப்போது பார்க்கலாம். அதில் சர்வீஸ் சார்ஜ் அவங்க கட்டாயம் அறவிடுவாங்க. சேவை சேவை கட்டணம்னு சொல்கிறோம். இந்த சேவை கட்டணங்கள் வந்து விசா விண்ணப்ப மையங்கள் எனப்படக்கூடிய அந்த நாட்டுடைய ஒரு ஒரு அமைப்பு விஏசிஸா வந்து இந்த சர்வீஸ் சார்ஜ் அறவிடுறாங்க. இது அவங்களோட லிமிட்டுக்கு பொறுத்தது தான். அதை நாம் எவ்வளவுன்னு சொல்ல இயலாது. அந்த அதுக்கு அவங்களோட சேவைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கட்டணத்தை அவங்க தீர்மானிக்கிறாங்க. அடுத்தது பயோமெட்ரிக்ஸுக்குன்னு சொல்லி, அதாவது உங்களோட கைரேகைகள், உங்களோட புகைப்படங்கள் எல்லாம் பக படம் எடுப்பதற்கு, கைரேகைகளை பதிவதற்கென்று ஒரு பணம் செலுத்த வேண்டிய வரும். மற்றது உங்களோட டாக்குமெண்ட்ஸுகளை டிரான்ஸ்லேட் பண்ணிக்கொள்றதுக்கு, மொழிபெயர்க்கிறதுக்காக வேண்டி, அதாவது பிரெஞ்சு, ஜெர்மன் அல்லது லக்சம்பர்கி அந்த நாட்டுடைய மொழி இதுகளில் இதுகளில் வந்து நீங்கள் மொழிபெயர்க்கணுமாக இருந்தால் அதுக்குரிய ஒரு ஒரு மொழிபெயர்ப்பு செலவும் இருக்குது. மற்றது மெடிக்கல் செக்கப், சில விசா வகைகளுக்கு மருத்துவ பரிசோதனை அறிக்கைகள் தேவை என்கிறதால மருத்துவ பரிசோதனை எடுப்பதற்கான ஒரு செலவும் பிற கூடுதல் செலவாக அமையுது. மட்டும் இல்லாமல் பயணம் மற்றும் தங்குமிடம் போன்ற செலவுகள், விண்ணப்பதாரர்கள் அழைத்து செல்கின்ற அல்லது விசா நேர்காணலில் கலந்து கொள்கிற தூதரகம் அங்கே போக வேண்டி வரும், பயணம் செய்ய வேண்டி வரும், குறிப்பிட்ட இடங்களுக்கு போக வேண்டி வரும். இதெல்லாம் வந்து பிற செலவுகளாக உங்களுக்கு வரும். இதுவரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. வாங்க அடுத்த பகுதிக்குள்ளே நாங்கள் போகலாம்.
அதுக்கு முதல் ஒரு ஏஜென்ட் இல்லாமல் எப்படி வேறு நாடுகளுக்கு அனுப்பக்கூடிய வழிகளை நாம் நான் என் யூடியூப் சேனல்லையும் சரி மற்ற மற்ற சோசியல் மீடியாக்களையும் நான் அப்லோட் பண்ணி பண்ணி கொண்டு வருகிறேன். அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக எவ்வளவு நாளில் இந்த வீசாவை உங்களால் பெற்றுக்கொள்ள இயலுங்கிற தகவல்களை நாம் இப்போது பார்க்கலாம். வீசா உங்களுக்கு எத்தனை நாளில் ப்ரொசஸ் ஆகிறோங்கிறத பொறுத்தவரையில் வீசாவுடைய வகையை பொறுத்து அது நாளுக்கு நாள் வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு இயூ ப்ளூ கார்டு அதை பொறுத்தவரையில் இந்த வீசா வந்து திறமையானவர்களுக்கு, ப்ரொஃபஷனல்ஸுக்கு இது முன்னுரிமை கொடுக்கறதால அது மற்ற வீசாக்களை விட இந்த வீசா உங்களுக்கு மிக இலகுவில் விரைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதினைந்து தொடக்கம் முப்பது நாட்களுக்குள்ள, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளால இந்த வீசாவை உங்களுக்கு மிக விரைவாக பெற்றுக்கொள்ள இயலுமாக இருக்கும். அடுத்ததாக சில முக்கியமான குறிப்புகளை நாங்கள் இப்போது பார்க்க வைக்கிறோம். அதில் முதலாவது, நீங்கள் அங்கு வேலை செய்து அங்கு செட்டில் ஆக விரும்புகிற ஒருத்தராக இருந்தால் உங்களுடைய ரெசியூமே, உங்களுடைய சிவியை நீங்கள் மிக கவர்ச்சிகரமான முறையில் உங்களோட ஒவ்வொரு வேலைக்கு ஏற்ற மாதிரி குறி அவங்க கேட்டிருக்கிற வேலைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சிவியை நீங்கள் கட்டாயமாக டிசைன் பண்ணி இருக்க வேண்டும். அது அட்ராக்டிவாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது, லக்சம்பர்க் தொடர்பான உயர்தர திறன்கள், அவங்க எதிர்பார்க்கக்கூடிய திறமைகள் சிலதை உங்களோட வளர்த்துக்கொள்ள கட்டாயமாக நீங்கள் உங்களுக்குள்ள வளர்த்து கொள்ள வேண்டும். லக்சம்பர்க்கில் தற்போது தேவைப்படும் தொடர்புடைய திறன்களை, அது என்ன மாதிரியான திறன்கள்ங்கிறத நீங்கள் அடையாளம் கண்டு அவற்றை நீங்கள் உங்களோட செல்ஃபாக நீங்கள் அதை பில்ட் பண்ண வேண்டும். மூன்றாவது குறிப்பை பொறுத்தவரையில் வேலைக்கான அனுமதி. இந்த வேலைக்கான அனுமதியை பொறுத்தவரையில் யூரோப்பிய நாடுகள் அல்லது சுவிஸ் நாட்டின் அல்ல அந்த மாதிரியான ஆட்களுக்காக வந்து அடிக்கடி அந்த நாட்டில் வேலைகள் வழங்கப்பட்டு கொண்டே இருக்குது. எனவே இவ்வாறான நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு மிக இலகுவில் அந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது உங்களோட விசா விண்ணப்பங்களை பொறுத்தவரையில் உங்களோட சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய லக்சம்பர்க் தூதரகம் அல்லது தூதர் தூ தூ தூதரகத்தில் அவற்றை சமர்ப்பித்து பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். அடுத்தது விசா ப்ரொசஸிங் டைமை பொறுத்தவரையில் ஐந்தாவது முக்கியமாக நம்ம பார்க்குறோம். விசா வந்து ப்ரொசஸ் ஆகிறதுக்கு காலத்துக்கு காலம் அந்த விசா டைப்பை பொறுத்து வித்தியாசப்படலாம்ங்கிற காரணத்தால் நீங்கள் உத்தேசித்துள்ள பயணம் அல்லது வேலை தேதிக்கு முன்ன முன்னதாகவே என்ன செய்யுங்க, நீங்கள் ஒன் மந்த்துக்கோ டூ மந்த்ஸுக்கோ த்ரீ மந்த்ஸுக்கோ முன்னரே நீங்கள் அதை விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆறாவதாக நீங்கள் உங்களை சார்ந்திருக்கின்ற குடும்ப உறுப்பினர்கள் யார் என்கிறத தீர்மானித்து யாரை நீங்கள் கூட்டிகிட்டு போக போறீங்க. உதாரணமாக மனைவியா, திருமணம் முடித்தவராக இருந்தால் மனைவி, அல்லது பதிவு செய்யப்பட்ட பங்குதாரர், அல்லது பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட திருமணமாகாத குழந்தைகள், இவங்களை தான் நீங்கள் என்ன செய்யலும் உங்களோட வீசாவில் நீங்கள் அவங்கள அழைத்து செல்ல முடியுமாக இருக்கும். அடுத்ததாக சுகாதார நலன்களை பொறுத்தவரையில் லக்சம்பர்க் நாட்டில் வந்து சுகாதார அமைப்பை எல் சா குடும்ப சார்ந்த உறுப்பினர்கள் அனைவருமே அதை அணுகுவாங்க. முதன்மை விண்ணப்பதாரருடைய காப்பீடு மூலம் அவர்களுக்கு சொந்தமாக சுகாதார நலன்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எட்டாவதாக ஒருங்கிணைப்பு பற்றி பார்க்கலாம். மொழி படிப்புகள் மற்றும் பிற ஆதரவு சேவைகள் மூலமாக வெளிநாட்டு தொழிலாளர்கள் அவரோட குடும்பங்களை ஒருங்கிணைப்பதை லக்சம்பர்க் நாடு ஊக்குவித்து கொண்டு வருகிறது.
இவ்வளவுதான் லக்சம்பர்க்கை பொறுத்தவரையில் ஒரு பொதுவான அறிமுகம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணைய தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதாக இருந்தால் இந்த வீட்டு யூடியூப் சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிற வீடியோஸை நீங்கள் கட்டாயம் பார்த்து உங்களால் தெரிஞ்சு கொள்ள முடியுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ முடிவில் வரக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்தப்படும். அந்த இரண்டு வீடியோக்களையும் நீங்கள் கட்டாயமாக பார்த்து கொள்ளுங்கள். மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவதோட ஏனைய சோசியல் மீடியாக்கள்லையும் நம்முடைய சேனலை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ட்விட்டர் போன்ற அக்கௌண்ட்டில் கட்டாயமாக ஒரு ஃபாலோ பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போது தான் நான் போடுகின்ற செய்திகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கட்டாயமாக கேளுங்க. அல்லது குறிப்பிட்ட நாடுகள் அல்லது குறிப்பிட்ட சில தலைப்புகளில் உங்களுக்கு வீடியோஸ் போடணுமாக இருந்தாலும் கட்டாயம் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக வேண்டி அந்த வீடியோஸ்களை தயார்படுத்தி போடுவேன். எனவே அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்தமைக்காக thank you, good bye. மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க.